பண்ணாக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. மூணு மாசமா இந்த அம்மா செய்ய வச்சிருக்கிறேன். இப்போ சடனாக வந்துட்டு எனக்கு இது இல்லை அது இல்லைன்னாங்க. சரி நினச்சிட்டேன். அப்போது நான் ஒன்று மாத்திரம் அர்த்தம் பண்ணிக்கினேன், அம்மா எப்படின்னா நான் கோடி இருக்கிறேன்ட்டு போக மாட்டேன், தெரு கோடியில் தான் நான் நின்று பார்ப்பேன், அவன் என்கிட்ட வரட்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆத்தா போயின்னு இருக்காங்க. எல்லாருக்கும் நல்லதாகட்டும், இந்த நம்ம உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லதாகட்டும். இதில் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இந்த ஓம் சக்தி போகிறவங்க எங்கே போனாலும் சாமி வேண்டுறவங்க மனசால பக்தியாக வேண்டுங்க, இந்த ஆத்தா எப்பயுமே கூட இருப்பான் எல்லாருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். சில பிள்ளைங்களா இப்போ நம்ம பெங்களூர் தான் வந்திருக்கிறோம். சாயந்தரமாக ஒரு சரி, எப்பயுமே நான் அம் நம்ம கோயிலுக்கு ஒரு சிலை வேணும்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ரூபா சொல்லுனாக்கா ஒரு ஒரு ரூபா கூட எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் என்னுடைய செல்ல மகன் ஏதாவது ஃபோன் பண்ணால் தாயே ஏதாவது சிலை வேணுமான்னு கேட்குவார். அதே போல் நான் அங்காள அம்மாது விக்கிரம் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்துக்காமல் எனக்கு அமாவாசைக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சேன். சரி தாயி, அந்த டைமுக்குள்ளே நம்ம அங்காளம்மா சிலை வந்தது நம்ம சேனல் மூலிமா, பழைய சேனல் மூலியமாகவே எல்லாருக்கும் தெரியும். இப்போ புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ, ஏன்னா எனக்கு வந்து நிறைய ஒரு பிரச்சனைகள் அவதூறு செய்திகள்லாம் வந்தப்ப அம்மா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், நீங்கள் போகிற வழி சரியாக இருக்குது, ஒரு தன் தனி பெண்ணாக இருந்து இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்பயுமே எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் மனம் மாறாமல் முகம் மாறாமல் அதே அன்போடு அதே வரவேற்போடு என்னைக்கு அப்படியே இருக்காங்க. மீண்டும் இந்த தருணத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போது, இந்த ஜனவரி நாட்களும் சரி, அது இல்லாமல் நாளைக்கு அமாவாசையும் பிறக்க போது, இந்த தருணத்தில் என்னுடைய மகன் முகம் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இதெல்லாம் தாண்டி நம்ம குடியிருக்கிற பல தெய்வங்கள் குடியிருக்கிற அந்த இடத்துல வந்து மீண்டும் இன்னொரு தாய் வரப்போறாங்க அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் சில செல்ல பிள்ளைங்க கேட்டுட்டீங்க, அம்மா சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா எப்போ வருவாங்கன்னு. கண்டிப்பாக அவளுக்கு என்னைக்கு வரக்கூடிய யோகம் இருக்கோ அது அன்னைக்கு வரட்டும். எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி அது. திருப்பும் இந்த தாய் வரக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் தருணத்தையும் எனக்கு நம்ம மகன் மஞ்சுநாத் மூலியமா எனக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம குஸ்தி மஞ்சுநாத் அப்படின்னாவே நம்ம மடிவாளா சரி, இந்த கோரமங்களா சரி, தெரியாதவங்களை யாரும் இருக்க முடியாது. அவ்வளோ ஏன்னா பல பேருக்கு நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அன்னதானம் கொடுக்கறதாகட்டும், படிப்பு விஷயங்களாகட்டும், நிறைய உள்ளங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. மீண்டும் என் மகன் கையால் அந்த சிலை எடுத்துட்டு போறேன் அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமா நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து முன்ன வச்சிருக்காங்க. என்னன்னாக்கா, ஓம் சக்தி நம்ம மாலை போட்டுட்டு போறோம், பக்தியா போகணும். ஏன்னா பக்தின்றது வந்து இந்த சினிமா பாட்டுக்கு, அதாவது ரீல்ஸ் எல்லாம் நாங்கள் போடுறோம், அதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அதுக்கு ஒரு விலை இல்லாமல் பண்ணிட்டு போறாங்கம்மா, அதனுடைய அழிவுகள் வந்து தாயினுடைய கோபத்துக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அதில் எதுவுமே தவறு இல்லை. ஏன்னா வந்து ஏதோ ஒரு தவறு நடக்குது, கடவுள் காப்பாற்றக்கூடாதா, கடவுள் தான் இதுக்கு காரணம் நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. நம்ம புரிஞ்சு தாய்ங்களை மதித்து நம்ம போகக்கூடிய ஒரு பக்தி மூலிமா அந்த இடம் போய் சேரணும், மருவூர் அரிசியை போய் சேரும்னு நினச்சிட்டு பக்தி மயமாக போங்க. ஏன்னா எவ்வளோ தொலைவுண்டு உங்களுடைய விரதங்கள்லாம் கடன் பிடிச்சி அதிகாலையில் எந்திரிச்சு பூஜைகள் செஞ்சு அவ்வளோ விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாகவே பக்தி மயமாக போங்க. எல்லா சக்திகளும் நல்லபடியாக போயிட்டு வரணும். இந்த தாயினுடைய அருள் வந்து உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். கண்டிப்பாக பல ஸ்டூடெண்ட்டு வந்து இங்கே வந்து பலன் அடைஞ்சு போகிற எல்லா ஸ்டூடெண்ட்டோட உங்களுடைய வாழ்த்துக்கள் இருக்கட்டும். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.
அம்மா என் கங்கை அம்மா, அம்மா என் கங்கை அம்மா. கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவா எங்க ஊரு எல்லையம்மா. கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவா எங்க ஊரு எல்லையம்மா. நீ இருக்க கவலை என்ன கருமாரி உமையவளே, தீமைகளை தீர்த்திடுவாய் திசையாவும் காப்பவளே. அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவாய் எங்க ஊரு எல்லையம்மா.
அம்மா உன் முகம் பார்க்க ஆயிரம் கண் கூடுமம்மா, உன் கோவில் சன்னதியில் சங்கடங்கள் தீருமம்மா. அம்மா உன் முகம் பார்க்க ஆயிரம் கண் கூடுமம்மா, உன் கோவில் சன்னதியில் சங்கடங்கள் தீருமம்மா. நீ இருக்க கவலை என்ன கருமாரி உமையவளே, தீமைகளை தீர்த்திடுவாய் திசையாவும் காப்பவளே. அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவாய் எங்க ஊரு எல்லையம்மா. உன் பாதம் பணிந்திடவே பாவை நான் பிறப்பெடுத்தேன், இந்த ஜென்மம் போதுமம்மா உன்னை நான் பாடியது. வேப்பமரம் அரசமரம் உன் வாசலில் வீற்றிருக்கும், வேண்டி வந்த பக்தருக்கு வேண்டியதை தந்திடுவாய். அனுதினம் உன்னை பாட வந்தேன் அருமழையை தூருமம்மா, அம்மா உன் புகழென்றும் பேசும் இந்த ஊரம்மா. அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவாய் எங்க ஊரு எல்லையம்மா.
உன் எதிரில் நான் வளர்ந்தேன், உன் அருமை நான் அறிவேன், உன் பெருமை நான் பேசி நாளெல்லாம் வாழ்ந்திடுவேன். உன் திருநீர் பூசிருந்தால் தீய சக்தி நீங்கிடுமே, எட்டு திசையும் உன் பெருமை என் பாட்டு கூறிடுமே. உன்னிடத்தில் கேட்க வந்தேன் ஒன்று மட்டும் நானம்மா, உன் மகளுக்கு உன்னை விட்டால் துணை இங்கு யாரம்மா? அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
அம்மா அம்மா கங்கையம்மா உடனே வருவாய் நீ அம்மா, உன்னை விட்டால் யாரம்மா உலகை காக்கும் தாயம்மா.
கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவா எங்க ஊரு எல்லையம்மா. கேட்டதெல்லாம் கொடுப்பவளே கங்கையம்மன் நீயம்மா, எங்கள் குறை தீர்த்திடுவா எங்க ஊரு எல்லையம்மா. நீ இருக்க கவலை என்ன கருமாரி உமையவளே, தீமைகளை தீர்த்திடுவாய் திசையாவும் காப்பவளே. அம்மா என் கங்கையம்மா தாயே என் கங்கையம்மா உடனே வருவாய் என் கங்கையம்மா, உடனே வருவாய் நீ அம்மா, நீதான் எனக்கு தாயம்மா, உடனே வருவாய் நீ அம்மா.